Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனைவியின் கண்ணீர். ஒரு சிலர்லாம் எதுக்கு அழுகுறாங்கன்னே தெரியாது, எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு எதுக்கு அழுகிறதுங்கிறத அவங்க ஹஸ்பண்ட் கண்டுபிடிச்சி ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்போமா? மனைவியின் கண்ணீர். காதலித்து திருமணம் செய்த அன்பான ஒருவரின் டைரியின் சில பக்கங்கள். திருமணம் முடிந்து 2 மாதங்கள் வேகமாக நகர்ந்து விட்டது. கல்யாணத்திற்காக, அதன் பின் தேன்நிலவிற்காக என ஏகப்பட்ட லீவ் எடுத்ததின் விளைவு இப்போது ஆஃபீஸ் வேலை அதிகமாகிவிட்டது. அதிலும் கடந்த 2 வாரமாக ஆன்சைட் கிளைண்ட் கால் முடிந்து உறங்கப் போவதற்கு இரவு 12 மணிக்கு மேல் ஆகிவிடுகிறது. இன்றும் அதுபோல் இரவு லேட்டாக எங்கள் ரூமிற்கு தூங்க சென்றேன். அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் மனைவியை டிஸ்டர்ப் பண்ணாமல் குட் நைட் கிஸ் கொடுக்க அருகில் குனிந்த போது கவனித்தேன். அவள் கன்னங்களில் கண்ணீர். கன்னத்தை தொட்டு பார்த்தேன். அதிலே கண்ணீர் வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. சற்று நேரத்திற்கு முன்னர்தான் அவள் தூங்கியிருந்தாள் என்று நினைக்கிறேன். ஆனால் கண்ணீர் தூங்கவில்லை. ஏன் கண்ணீர் விட்டு அழுது தூங்கினாள்? என் மனதில் பல கேள்விக்குறி முளைத்துவிட்டது. அவளுக்கு கண்ணீர் விடும் அளவிற்கு என்ன துயரம்? சொந்தக்காரங்க யாராவது ஏதும் திட்டியிருப்பார்களா? அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதும் பிரச்சனையா? இரவில் லேட்டாக வருவதால் என்மேல் ஏதும் கோபமாயிருக்குமோ? பல கேள்விகளுடன் குழப்பத்துடனும் நான் உறங்கப் போனேன். அப்படியே உறங்கி போனேன். மறுநாள் அதிகாலையில் எழுந்து பெட் காஃபியுடன் என்னை எழுப்பினாள். வழமை போல பளிச்சென்ற அவளது புன்னகை பூத்த முகம். இரவில் அழுததிற்கான எந்த அறிகுறியும் இல்லை. காபி அருந்தியபடியே அவளிடம் நைஸாக கேட்டேன், ஏன் இரவில் அழுதிருந்தாள் என்று. அப்படி ஒன்றுமில்லை, அளவே இல்லை என்று சாதித்து விட்டாள் அழுத்தக்காரி. என் காதல் மனைவிக்கு என்னிடம் கூட பகிர்ந்து கொள்ள முடியாத துயரம் அவளை வாட்டுகிறது என்பது என் நெஞ்சை பிசைந்தது. இருவருடைய குடும்பத்தினரின் முழு சம்மதத்துடன் விமர்சையாக எங்கள் திருமணம் நடந்தது. நாங்கள் ஆசைப்பட்ட மன வாழ்க்கை அழகாக ஆரம்பித்திருக்கும் போது அவளுக்கு கண்ணீர் விடும் அளவிற்கு என்ன மனக்கஷ்டம்? யோசனையுடன் குளியல் அறைக்குள் சென்றேன். அங்கு நின்றபடி மெதுவாக அவளை பார்த்தேன். அவள் பெட்ரூம் கண்ணாடி ஜன்னலில் இரவு பெய்த மழைத்துளியின் ஈரத்தில் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருந்தாள் விரல் நுனியால், வெளியே எங்கேயோ பார்த்தபடி. நான் குளியல் அறையிலிருந்து வெளியில் வரும்போது நான் குடித்து முடித்திருந்த காப்பி கப்புடன் படுக்கை அறையை விட்டு வெளியேறியிருந்தாள். நான் ஈரத்தலையை துவற்றியவனாக மெதுவாக ஜன்னல் பக்கம் சென்று அவள் எழுதிய வார்த்தையை படித்தேன். அப்பா. மழைத்துளியின் ஈரத்தில் அப்பா என்று எழுதியிருந்தாள். சூரிய கதிர்பட மெதுமெதுவாக அந்த எழுத்துக்கள் மறைந்து அவள் கண்ணீருக்கான காரணத்தை எனக்கு உணர்த்தி கொண்டிருந்தது. உறுத்திய இதயத்தில் ஒரு முடிவோடு நான் சாப்பிட மேஜை முன் அமர்ந்தேன். அவளுக்கு பிடித்த பாடலை முணுமுணுத்தபடி காலை டிஃபன் பரிமாறினாள். நாங்கள் காதலித்த நாட்களில் விளையாட்டாக அவள் பாடுவதை கிண்டலடித்து விட்டேன். அதிலிருந்து நான் எவ்வளவு கெஞ்சினாலும் என் முன் சத்தமாக பாடவே மாட்டாள் ரோஷக்காரி.
ஆஃபீஸுக்கு செல்லும் என்னை வழி அனுப்ப வாசல் வரை என் லேப்டாப் பேக்கை தூக்கி கொண்டு வந்தவளிடம், ஒரு வாரத்திற்கு தேவையான ட்ரெஸ் நம்ம ரெண்டு பேருக்கும் பேக் பண்ணி வச்சுடு, இன்னைக்கு நைட் நாம் வெளியூர் கிளம்புறோம். ஒரு வாரமா? எங்கே போகிறோம்? அது ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்து சொல்கிறேன். இல்லை, அப்போ எங்கே போகிறோம் நாம? ஏன் இவ்வளவு கேள்வி கேட்குற? சும்மா ஒரு வெளியூர் ட்ரிப் அடிச்சுட்டு வாரோம், அவ்வளவுதான். ஓகே? இல்லை, ஹனிமூனும் போயிட்டு வந்துட்டோம். உங்கள் ஆஃபீஸில் வேற உங்களுக்கு ரொம்ப ஒர்க், ஆஃபீஸ் ட்ரிப்பும் இல்லைன்னு சொல்கிறீங்க. அதான் எங்கே திடீர்னு ட்ராவல் பண்ணுறோம்னு. அதான் ஈவினிங் சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல, அது வர பொறுமை இல்லையா? சஸ்பென்ஸோடவே இரு. என்கிட்ட கூட சொல்லாமல் தனியாக அழு அழுன்னு அழுவியா நீ? My mind voice. Bujji, evening சொல்கிறத இப்போவே சொன்னாதான் என்னவா? அடி பாவி, புஜ்ஜின்னு செல்லம் கொஞ்சி நைஸாக கேட்குறியா? ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுமா பட்டுக்குட்டி. நான் பதிலுக்கு கொஞ்சினதும் ஐயோ நம்ம ட்ரை வேஸ்ட்டாக போச்சேன்னு அவ மனசில் நினைக்கிறது அவ கண்ணில் தெரிஞ்சது. அதை ரசித்து கொண்டே அவள் நெற்றி உச்சியில் முத்தமிட்டு நகர்ந்த என்னை என் ஷர்ட் காலரை பிடித்திழுத்து ஒரு இச்சு கொடுத்து அனுப்பினாள். மாலை சொன்னபடி ஒரு வார லீவுடன் வீட்டுக்கு வந்தேன். அவள் எதுவும் கேட்கவில்லை. நான் குளித்து ஆடை மாற்றி சிற்றுண்டி அழுந்திவிட்டு புறப்பட தயாரானேன். ஒரு வார ட்ரெஸ்ஸு எடுத்திருக்கல்ல? ஆமாங்க, உங்கள் paste, brush, shaving set, cream எல்லாம் எடுத்தாச்சு. கேஸ் கனெக்ஷன், வாட்டர் டேப் எல்லாம் மூடியாச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோ. சரிங்க. என்ன ஒரு ரோசக்கார புள்ள, எங்கே போகிறோம்னு மாலையில் வந்த பின் என்னிடம் கேட்கவே இல்லை. அந்த இரவு தொடங்கும் நேரம் வாயிற்கதவை பூட்டி கொண்டு இருவரும் புறப்படுகிறோம். அவள் விழி ஓரத்தில் கண்ணீர் துளி ததும்பி நின்றது. நா தழுத்தழுக்க சின்ன விசும்பலுடன் ரொம்ப தேங்க்ஸ்ங்க என்றபடி என் தோளில் சாய்ந்தாள். எதுக்குடி பட்டு? நாம் இப்போ எங்கள் அப்பா வீட்டுக்கு தானே போகிறோம், சொல்லுங்க. எப்படி எப்படி தெரியும்டி? எப்படி கண்டுபிடிச்ச? உண்மையை சொல்லுடி. பொசசிவ்னஸ் கலந்த காதலை 2 மாதத்திற்கு அப்புறமா உங்கள் கண்ணில் காலையில் நான் பார்த்தேன். கண்டிப்பாக அதுக்கு என் அப்பா மட்டும்தான் காரணம்னு எனக்கு தெரியும். அடிக்கள்ளி, இறைவா, அப்பா மேல் பாசம் பொழியும் ஒரு மகளை எனக்கு சீக்கிரம் வரமாக கொடு என்ற வேண்டுதலோடு இனிதான அந்த இரவில் அவளோடு பயணிக்க காரின் கதவை திறந்தேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா அவளோட அழுகைக்கான காரணம் இதுதான்னு அந்த கணவர் கண்டுபிடிச்சு அவளை சந்தோஷப்படுத்த திருப்திப்படுத்துறதுக்காக அவளை அப்பாவோட பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்களா அப்படின்னா எல்லாமே திருமணமான புதுசில் தாங்க நடக்கும். அதுக்கப்புறமா எவ்வளோ அழுதாலும் எதுக்கு இப்போ அழுமூஞ்சி மாதிரி அழுதுட்டுருக்க அப்படின்னு திட்டுவாங்களா லோஞ்சு, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்கலாம் கிடையாது. மேபி ஒரு சிலர் புரிஞ்சு கூட்டிகிட்டு போகலாம். நான் எல்லாரையும் சொல்ல வரல. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.